அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா, தமிழ்நாடு மின் வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர் முன்னேற்ற கூட்டமைப்பின் சார்பாக ஒரு லெட்டர் பேட் வந்து அரசு தலைமைச் செயலகத்திற்கு அனுப்பியுள்ளன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு தொழிலாளர் நல ஆணையத்தில் தமிழ்நாடு மின் வாரியத்திற்குடான முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வது சம்பந்தமாக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின்படி ஒப்பந்த தொழிலாளர்களை மின் வாரியத்தில் தற்காலிக அல்லது ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்வது சம்பந்தமாக முத்தரப்பு பேச்சுவார்த்தையானது பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தமிழ்நாடு தொழிலாளர் நல ஆணையத்தில் நடைபெற்றது. மேற்படி தமிழ்நாடு மின் வாரியத்தில் பல ஆண்டுகாலமாக பணிபுரிந்து வரும் நன்கு பணி அனுபவம் பெற்றுள்ள ஒப்பந்த தொழிலாளர்கள் மின் வாரியத்தின் இ டெண்டர் மூலம் ஒரு சில நபர்கள் ஒன்றுக்கு உறுதி செய்யப்பட்ட ஊதியத்தை விட குறைந்து பெறுவதற்கும் அதன்மேல் அரசு விரும்பும் வகையில் தற்காலிக பணியாளர்களாக இருப்பதற்கு சம்மதித்து திருத்தப்பட்ட மின் வாரியத்தின் பிபி ஒன்பதின் படி தேர்வு கமிட்டி மூலம் தேர்வு செய்யப்பட வேண்டும் எனவும் என்று எங்களது கோரிக்கையின்படி மாண்புமிகு தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மற்றும் ஆணையர் தமிழ்நாடு தொழிலாளர் நல ஆணையர் அவர்களுக்கு பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பரிந்துரை செய்யப்பட்டது எனவும், தமிழ்நாடு மின் வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களை தினக்கூலி மற்றும் தற்காலிக பணியாளர்களாக தேர்வு செய்யும் பட்சத்தில் மின் வாரியத்தில் ஐடிஐ படித்தவர்களை களப்பணியாளர்களாக தேர்வு செய்து மின் வாரியம் வழங்கும் ஊதியத்தில் கால் பங்கு ஊதியம் இவர்களுக்கு வழங்கினாலே போதுமானது எனவும், இதனால் அரசுக்கு பெருமளவில் நிதி மிச்சமாகும். அனுபவமிக்க ஒப்பந்த தொழிலாளர்களின் தரமான பணியினை ஐடிஐ படித்தவர்களும் இ டெண்டர் மூலமாக வருபவர்கள் தர இயலாது என்பதற்கு விளக்கமாக இத்துடன் ஒப்புகை அறிக்கை தங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கிறேன் என தமிழ்நாடு மின் வாரிய ஒப்பந்த தொழிலாளர் சார்பாக ஒரு லெட்டர் பேட் வெளியாகி இருந்தது. அதை இரண்டாவது பேஜில் வந்து அதாவது ஐடி படித்த களப்பணியாளர்கள் மற்றும் இ டெண்டர் பணியாளர்கள் மற்றும் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர் களப்பணி இம்மூன்றையும் கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அவர்களின் ஊதிய அடிப்படையில் கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஐடிஐ படித்தவர்கள் அதே போல் இ டெண்டர் பணியாளர்களை பணியில் அமர்த்துவதை விட ஒப்பந்த தொழிலாளர்களை பணியில் அமர்த்தினால் அரசுக்கு நிதி மிச்சமாகும் எனவும், மின்சாரம் கையாளும் பணிகளை அனுபவமற்ற மின்வாரிய Gangman பணியாளர்களை வைத்து மின்வாரியம் செய்து வந்ததில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட Gangman உயிர்கள் இழந்ததாக இவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது போன்ற உயிரிழப்பு உயிர் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று செய்தி வருகிறது எனவும், இதனால் பெரும் இழப்பு இளம் தலைமுறைக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என குற்றம் சாட்டியுள்ளனர். உயர்நீதிமன்றமும் மின்சாரம் கையாளும் பணிகளில் அனுபவமிக்க ஒப்பந்த தொழிலாளர்களை சுமார் முப்பதாயிரம் கள காலி பணியிடங்களில் பணி அமர்த்திட வேண்டும் என மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இந்த லெட்டர் பேட் மூலியமாக கேட்டுள்ளன. இது போல் தகவல்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.